அஞ்சவே வானை ஊடறுக்கும் மதிசூடிய மைந்தனார்.
தேனை பால் தயிர் தெங்கில நீர் கரும்பின் தெளியானஞ்சு ஆடுமுடியானும் ஐயாறு உடைய ஐயனே.
வானஞ்சாடும் மதியரவத்தொடு தானஞ்சாதுடன் வைத்த சடையிடை.
தேனஞ்சாடிய தெங்கில நீரொடும் ஆனஞ்சாடிய ஆமாத்தூர் ஐயனே.
ஆமாத்தூர் ஐயனே, ஆமாத்தூர் ஐயனே.
தலம்பூ ஒரு தூபம் மறந்தறியே, தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியே,
தலம்பூவோடு தூபம் மறந்தறியே, நலன் தீங்கிலும் உனை மறந்தறியே.
நாமம் என்னாவில் மறந்தறியே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது,
சொல்லக விளக்கது ஜோதியுள்ளது,
பல்லக விளக்கது பலரும் காண்பது.
நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்க்கோபுர வாசல்.
கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கே.
கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம்
வந்தி அமர்ந்தவனே. எளிது தீரத் தொழுமின் வெண்பொடியாடியை முளிருளங்கு மழுவாளன் முந்தி உறைவிடம்.
பிளிறு தீர பெருங்கை பெய்மதம் மூன்றுடை களிறுனோடு பிடிசூழ் தன்களுக்குன்றமே.
தலம்பூவொடு தூபம் மறந்தறியே,
தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன்,
நலத்தெங்கிலும் உனை மறந்தறியே.
உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதி
ஜோதியாய் சுடருமாகி தோன்றிய பொருளுமாகி
பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி.
போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி.